Welcome to five minute videos. இந்த வீடியோல உலகத்திலேயே மோசமான ஒரு உணவை பத்தி பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, தங்களுக்கு இருக்க ஏழ்மையின் காரணமா இதை சில மக்கள் சாப்பிட்டுட்டும் வர்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். Pagpag philippines நாட்டு தலைநகரமான manila ல வாழ்ந்து வர்ற ஏழை மக்களோட அன்றாட உணவு தான் pagpag. இந்த பேக் பேக்கை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா இந்த உணவு பக்கம் நீங்க தலை வச்சு கூட படுக்க மாட்டீங்க. எஸ், இந்த பேக் பேக்குக்கு பின்னாடி அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள் இருக்கு. இந்த பேக் பேக்கை மேக்சிமம் மாமிசத்தை கொண்டு தான் தயாரிக்கிறாங்க. ஆனா அந்த மாமிசம் எங்கிருந்து வருதுங்கிறது தான் விஷயமே. இதுக்கு பயன்படுத்தப்படுற மாமிசம் கடைகள்ல இருந்து வர்றதில்ல, மாறா எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா குப்பை தொட்டிகள்ல இருந்து வருதான். manila நகரத்துல இருக்க பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் ஆகட்டும், ஹோட்டல்ஸ், கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் மாதிரியான உணவகங்கள்ல சாப்பிடாம விட்டுட்டு போன உணவுகள், உணவகங்கள்ல மீந்து போற கறியெல்லாம் குப்பையில கொட்டுவாங்க இல்லையா, அந்த குப்பையை சேகரிச்சுட்டு வந்து அதுல இருந்து கறியை மட்டும் தனியா பிரிச்செடுத்து அதை தண்ணியில கழுவி சுத்தம் செஞ்சதுக்கு பின்னாடி அந்த கறியை பயன்படுத்தி தான் இந்த பேக் பேக் செய்யப்படுது. இப்படி குப்பையில கொட்டப்படுற உணவை கலெக்ட் பண்றதுக்காகவே சில பேர் டே அண்ட் நைட் manila ல இருக்க உணவகங்களை சுற்றி வந்த வண்ணமா இருக்காங்களாம். இந்த முறையில தயார் செய்யப்பட்டு விற்கப்படுற ஒரு பிளேட் பேக் பேக்கோட மதிப்பு இந்திய ரூபாயில இருபத்தைந்துல இருந்து நாற்பது ரூபாய்களுக்குள்ள இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த பேக் பேக்கை ஒரு வயசு குழந்தைக்கு கூட சாப்பிட கொடுக்கறாங்கன்றது ரொம்பவே மோசமான ஒரு செய்தி. இதை சாப்பிடுற மக்களுக்கும் இது எப்படி செய்யப்படுதுன்னு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவங்க இதை சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி அவங்க கிட்ட எடுக்கப்பட்ட பேட்டியில இதை ஏன் சாப்பிடுறீங்கன்னு கேட்ட கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? எதுவுமே இல்லாததுக்கு இது எவ்வளவோ தேவலைன்னு சொல்லியிருக்காங்க. philippines நாட்டு அரசாங்கத்தோட தகவலின்படி manila ல வாழக்கூடிய மக்கள்ல மொத்தம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கும் மேலானவங்க வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பதாகவும் அவங்க தான் வேற வழி இல்லாம இந்த பேக் பேக்கை சாப்பிட்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான உணவை சாப்பிடுவதன் மூலமா ஒருத்தருக்கு hepatitis A, typhoid, diarrhoea, cholera மாதிரியான நோய்கள் தாக்குவதற்கான சாத்தியங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இருந்தாலும் வேற வழி இல்லாம தான் இந்த சாப்பிட்டுட்டு வர்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். அது மட்டும் இல்லாம இந்த பேக் பேக் ஒன்றும் இப்போ உருவான உணவெல்லாம் இல்ல, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல இது பயன்பாட்டுல இருக்குங்கிறது ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். ஒரு பக்கம் உணவை அதிக அளவுல வேஸ்ட் பண்றவங்க இருக்க இதே உலகத்துல தான் இந்த மாதிரி கிடைச்சதை சாப்பிடக்கூடிய மக்களும் இருக்காங்கன்றது ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு உண்மை. இந்த பேக் பேக் சம்பந்தமான ஒரு வீடியோ லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். விருப்பம் இருந்தா முகம் சுளிக்காம போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.